Actor and singer Yugendran அவர்கள் the goat படத்துல ஒரு வில்லனா இணைஞ்சிருக்கிறத அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ரீசெண்டா பிக் பாஸ்குள்ள போயிட்டு வந்த ஆக்டர் யுகேந்திரன் அவர்கள் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் thalapathy கூட கோட் படத்துல திரும்பவும் நடிக்கிறேன், ஒரு வில்லன் கேரக்டர்ல தான் பண்ணியிருக்கேன். அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் நாள் போனப்போ thalapathyயை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. சென்னையில ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட ஷூட் பண்ணோம். அந்த ஃபோர் டேஸுமே என்ன பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ரொம்ப சாதாரணமா பழகுனாரு. ஸோ என்னெல்லாம் மறந்துருப்பாருன்னு நினைச்சு போனேன். பட் முன்னாடி மாதிரியே பழகுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. திருப்பாச்சி படத்துல நடிச்ச அன்சீன் போட்டோஸ்லாம் அவர்கிட்ட காட்டி பயங்கரமா பேசணும். தென் ரீசெண்டா ரஷ்யா மாஸ்கோலையும் ஷூட் இருந்துச்சு, அதுவும் முடிஞ்சுச்சு. இந்த ஒரு சூப்பரான வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுக்கு நன்றி. நானும் வெங்கட் பிரபுவும் ரொம்ப வருஷங்களாவே ஃப்ரெண்ட்ஸு. பட் அவர் படங்கள்ல நடிக்க முடியாமலே இருந்துச்சு, அது இப்போ நிறைவேறிடுச்சு. அண்ட் thalapathyயோட அரசியல் என்ட்ரிக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் யூத்து, பகவதி, திருப்பாச்சின்னு thalapathyயோட சில படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு ஆல்ரெடி. நமக்கு யாரும் ஆன்போர்டு தனியா போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரே போட்டுக்கிட்டாரு இந்த வீடியோ மூலமா. அண்ட் இவரோட ஆக்டிங்கை தாண்டி இவரை சிங்கரா நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுவும் பார்த்தேன் ரசித்தேன் சாங்லாம் வேற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.